தொழில் ஒரு சகோதரன் சகோதரி செய்கிறாருன்னா ஏன் நீங்கள் லோன் கொடுக்கல? தமிழக அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கேள்வி, இல்லை 35 வயசுக்கு மேலே தான் நான் லோன் கொடுப்பேன். இதே மத்திய அரசு 18 வயசுக்கு மேலே கொடுக்குறாங்க, ஏன் நீங்கள் கொடுக்கல? சரி, நான் வந்து இந்த குலத்தொழில் குலத்தொழில் குற்றச்சாட்டு சொல்கிறேன், அப்போ 18 வயசு நீங்கள் வச்சிருக்கலாமே. அவங்களுக்கு தெரியும் கேட்ச்மெண்ட் ஏரியாவே ரொம்ப குறைவான பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க. இதில் 8,52,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அதில் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் தான் பண்ணுவாங்க. இரண்டாவது, மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் குலத்தொழில்னு சொல்லிங்க மேடம், பேரலாக உங்களுக்கு முத்ரா கடன் இருக்கு. முத்ரா கடன் யாருக்கும் மத்திய அரசு இல்லை என்று இதுவரை சொல்லவே இல்லை. இந்தியாவில் முத்ரா கடன் திட்டத்தில் அதிக பயனாளிகள் தமிழ்நாடு இருக்காங்க. இந்த 8.5 லட்சம் பேர் இதில் பயன்படட்டும். இதில் யாராச்சும் இல்லாமல் இருந்தாங்கன்னா முத்ரா கடன் திட்டம் இருக்குது, அதில் பயன்படட்டும். எதற்காக ஒரு அரசியலுக்காக தடுக்கின்றீர்கள் என்பதுதான் எங்கள் கேள்வி. இதே ஆர்கியூமெண்ட்டை தமிழக அரசுக்கு வைக்கிறோம். ஆதி திராவிட டெவலப்மெண்ட் கார்பரேஷன், அதில் என்ன சொல்றீங்க? ஆதி திராவிட இளைஞராக இருந்தால், யூத்தாக இருந்தால் முடி திருத்தக்கூடிய ட்ரைனிங் கொடுக்குறீங்க, வேலை வாய்ப்போடு அயன் பாக்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறீங்க, அது குலத்தொழில் இல்லையா? இது தமிழகத்தினுடைய ஆதி திராவிட டெவலப்மெண்ட் கார்பரேஷன் நடத்தக்கூடிய திட்டம். தமிழகத்தினுடைய புதிய கல்விக் கொள்கை ஜஸ்டிஸ் சந்துரு, அதில் என்ன சொல்றீங்க? மீனவர்களுடைய குழந்தைகளாக இருந்தால் தட்டச்சு பயிற்சி சொல்லிக் கொடுக்குறோம், அது குலத்தொழில் இல்லையா? அதனால் நாங்கள் கேட்பது, இதை குலத்தொழில்னா இதை ஏன் குலத்தொழில் இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்க? இன்னைக்கு யாராவது வந்து இல்லைங்க ஐயா நான் கயிறு திரிக்கிறேன், நான் எனக்கு லோன் வராமல் இருக்குன்னு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா அவர்களுக்கு முத்ரா திட்டத்தில் இருக்கு. இன்னைக்கு எல்லோருமே அதில் கவராங்க. 8.5 லட்சம் பேர் வாலண்டியர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. தமிழக அரசுடைய எதிர்ப்பை தாண்டி அந்த 8.5 லட்சம் பேர்த்த ஏன் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு தான் எங்களுடைய கேள்வி. அதே நேரத்தில் உங்களுடைய அமைப்புகள் நடத்தக்கூடிய ட்ரைனிங்கும் இது போல இருந்து அதையும் குலத்தொழில் நாங்கள் குற்றச்சாட்டு சொல்றோமே, அதையே நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க
ஒருவேளை 18 வயசுக்குள்ளே நீங்க கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்களுடைய உயர்கல்வி பாதிக்கும். அந்த மாதிரி தமிழக அரசு நினைக்கலாமே.
மேடம். 18 சரி 25 வயசுல ஒருத்தர் கயிறு திரிக்கக்கூடிய தொழில் பண்றார், 30 வயசுல பண்றாருன்னு வச்சுக்கலாங்க. என்ன உயர்கல்வி பாதிக்கும் மேடம்? அவங்க தொழில் பண்றாங்க, அவங்க தொழிலை விஸ்தாரப்படுத்துவதற்கு பணம் வேண்டும், அதை எப்படி அவங்க தடுக்கலாம்? யாருமே சொல்லியே. சரி, அவங்க உயர்கல்வி பாதிக்கும்னா ஒன்றும் இல்லைங்க, வாங்கிருங்க, கட்டிருங்க, உயர்கல்வி போறப்போ உயர்கல்விக்கு போங்க. இந்த கடன் வாங்குவதால் உயர்கல்விக்கு செல்லக்கூடாதுன்னு மத்திய அரசு எங்கேயும் சொல்லலீங்களே. இவர்களா ஏன் அசம்ஷன் பண்ணிக்கிறாங்க, இவர்களா எதுக்கு அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி.
சார், இப்போ CAG அறிக்கையில கிட்டத்தட்ட 35,000 கோடி ஒதுக்கப்பட்ட நிதியை தமிழ்நாடு அரசு செலவிடல.
நல்ல கேள்விங்கண்ணா.
அது முக்கியமான துறைனா ஆதி திராவிடர் பழங்குடியினர் துறை.
அதில் குறிப்பாக பாருங்கன்னா ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் தொடர்ந்து நாம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, குறிப்பாக திமுக அரசுடைய முதல் ஆண்டுல SC ST சப்ளான்ல பட்டியலின சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்தை ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாயை திருப்பி அனுப்பியிருக்காங்க. செலவே செய்யாம மத்திய அரசுக்கு மாநில அரசு அனுப்பியிருக்கிறாங்க. அதையும் இந்த CAG அறிக்கை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. கேட்டால் சமூக நீதி பேசுவாங்க, ஆனால் SC ST சப்ளான்ல வந்திருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் அப்படியே அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் இதையெல்லாம் வாய்க்கிலேயே பேசக்கூடிய திமுக அரசு, ஆனால் அது ஆரம்பம் தான். நம்ம அடுத்த ரிப்போர்ட் தான் முழுமையாக பார்க்கணும். ஆரம்பமே சரியில்லாமல் இருக்கும் பொழுது இன்னும் 3 ஆண்டுகள் கழித்ததை பார்க்கும் பொழுது நீங்கள் பாருங்க, கடன் மட்டும் எவ்வளோ வாங்கியிருக்கோம் பாருங்கண்ணா. 2022-23க்கான கடன் பாருங்க, 90,000 கோடி ரூபாய், 90,481 கோடி ரூபாய் 2022-23. 2018 நம்முடைய ஸ்டேட் ஜிடிபிக்கு கடன் வந்து 22%. 2022-23 அது 29% போயிடுச்சு. இன்னைக்கு மத்திய அரசுடைய சீலிங் லிமிட்ல தமிழக அரசு இருக்கு. அதனால் தமிழகத்தில் நாங்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுவது, மாநில அரசினுடைய நிதி நிலைமை அதல பாதாளத்தில் இருக்கு. இவர்களை நம்பி எந்த ஆக்கப்பூர்வமான வேலையும் பண்ண முடியாது. அதனால தான் ஸ்கூல் ஒழுவுது, அதனால தான் ரோடு போடாமல் இருக்கிறாங்க, அதனால தான் மருத்துவமனையில் லைட்டு போட்டு கேண்டில் லைட்டில் செவிலியர் பிரசவம் பார்க்குறாங்க, அதனால தான் மருத்துவமனையில் நேற்று நர்ஸு ஒரு செவிலியர் ஆப்ரேஷன் பண்ண போய் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கிற குற்றச்சாட்டு. தினமும் தமிழக அரசு மருத்துவமனையில் ஒரு பிரச்சனை வெளியே வருதுன்னா என்ன அர்த்தம்? இவர்கள் தமிழகத்தை சரியான முறையில் வழி நடத்தலை. CAG ஆய்வறிக்கை சொல்லுது. அது தினமும் கூட உங்கள் டிவியில் நீங்கள் ஒரு ஒரு இஷ்யூவாக போடுறீங்க அப்படிங்கிறத எங்கள் குற்றச்சாட்டுங்க. அதனால் நாங்கள் திராவிட மாடல் திராவிட மாடல்னு வாய்க்கிலே எதுக்கு பேசுகிறீங்க? எது திராவிட மாடல் என்பதும் எங்களுடைய தொடர் கேள்வியாக இருக்கு. வேறங்கண்ணா
சார், இந்த சட்டசபையில நம்முடைய வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
சார்.
குறிப்பா திவ்யா விவேகானந்தன் அவர்கள் வந்து அவங்களுடைய அந்த கொரோனா பேரிடர்ல பணியாற்றிருந்தப்ப உயிரிழந்திருந்தாங்க.
எடுத்துருங்க.
அவங்களுடைய மனைவிக்கு வந்து அரசு வேலை வழங்கணும்னு சொல்லி ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அதுக்கு பதில் சொல்றாரு. இப்ப அது ஒரு தவறான தகவலா சொல்லியிருக்கிறதா வந்து சட்ட போராட்ட குழுவினுடைய தலைவர் வந்து இப்போ பிரஸ் மீட் சந்திச்சப்ப சொல்றாங்க. அவங்க வந்து குழந்தைய வச்சுட்டு 3 முறை அமைச்சரை சந்திச்சும் கூட அந்த வேலை வாய்ப்பானது வழங்கப்படவில்லை, வாரிசுக்கு அது வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்க, ஆனா அது நடத்தப்படலன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அண்ணா, நான் எனக்கு உண்மையால தெரியலிங்கண்ணா, நான் அக்காட்ட பேசுகிறேங்கண்ணா, தெரிந்த பிறகு பதில் சொல்கிறேங்கண்ணா. ஸோ மா சுப்பிரமணியம் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு தவறான விஷயத்தை அமைச்சராக சொல்லியிருந்தாங்கன்னா அது தவறு தான். இருந்து வானதி அக்காவே அந்த மேட்டர் உங்கள்கிட்ட பேச சொல்கிறேங்கண்ணா. எனக்கு தெரியல, ஃபாலோ பண்ணுறோங்க.
திமுகவோட கூட்டணியில இருக்காரு வேல்முருகன். அவர் வந்து தன்னுடைய தொகுதியில சார்ந்த பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அவர் வந்து பேச விட மாட்டாங்க, உட்காருங்க அப்படின்ற
இது அட்லீஸ்ட் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் லைவாக பார்க்குறீங்க, நாங்கள் டிவியில எல்லாம் பார்க்குறோம். எங்கெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி சிஎம்மோட வெள்ளை கலர் சட்டையும் உதயநிதி ஸ்டாலின் அவர் டிஷர்ட்டில் இருக்கக்கூடிய உதயசூரியன் இதை தான் மாற்றி மாற்றி காட்டுறாங்க. அதனால தான் நீங்கள் கேட்கக்கூடிய நிறைய கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியவில்லை. காரணம், லைவாக என்ன நடக்குதுன்னே நாங்கள் பார்க்கலீங்கண்ணா, அதான் உண்மை. எங்களுக்கு தெரியறதில்ல, பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் இன்றைக்கு திமுக அரசை பொறுத்தவரை அந்த சட்டமன்றத்தினுடைய அவங்களே தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க, லைவ் ப்ரொசீடிங்கை காட்டுறோம் அப்படின்னு. இன்னைக்கு டிஐபிஆர், உதாரணத்துக்கு டிஐபிஆர் அமைப்பு காலையில் ஒரு ட்வீட் போடுறாங்க, வைக்கம் சத்தியாகிரகத்துக்கு முதலமைச்சர் போடுறாங்க. அந்த ட்வீட்டில் இந்தியா மேப்பையே தப்பாக போடுறாங்க. பாதி காஷ்மீரில் லடாக்கெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு, அது பாகிஸ்தான் பகுதியில் கொஞ்சம் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ஒரு காக்கா சாப்பிட்ட வடை மாதிரி இருக்குது. அதுக்கு நாங்கள் ஒரு பதில் போடுறோம், என்னையா ஒரு இந்தியா மேப்பையே தப்பாக போடுறீங்க மாநில சார்பானா, அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. எனக்கு இதுதான் தமிழக அரசினுடைய டிஐபிஆர்னுடைய லட்சணம். இன்னைக்கு காலையில் நாங்கள் போட்டோம், ஒரு இந்தியன் மேப்பை தப்பாக போடுறீங்களே. இன்னைக்கு டிஐபிஆர்னுடைய முழு வேலையே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த வெள்ளத்தில் நடந்து போகும்போது இந்த ராஜா கைத்தட்டு அந்த காலை காட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதனால் டிஐபிஆர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், எல்லா செய்திகளும் வெளியே கொண்டு வர வேண்டும். சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் எதுவும் எங்களுக்கு வர்றது கிடையாது. கேள்வியை காட்ட மாட்டீங்க, பதிலை ஒரு கோணத்தில் காட்டுறீங்க. கேள்வி உங்களுக்கு தர்ம சங்கடமாக இருந்தால் ஏதாச்சும் ஒரு மெம்பரை காட்டுறீங்க, அல்லது உதயநிதி ஸ்டாலினை திரும்ப போய் காட்டுறீங்க. அதனால் இது மிக மிக தவறான போக்கு. காரணம், உங்களுடைய கேள்விகளுக்கே நாங்கள் தடுமாறிட்டு இருக்கோம், சட்டப்பேரவை கேள்விகளுக்கு. காரணம், எங்களுக்கு கேள்வியே தெரியாதுங்கன்னா என்ன கேள்வி கேட்டாங்க, அதான் உண்மை.
பல்லாவரத்துல ஒரு 3 பேர் இறந்து போறாங்க. அதுக்கு காரணம் வந்து கழிவு நீர் கலந்த குடிநீரை குடிச்சதா சொல்லப்படுது.
அண்ணா அண்ணா கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கண்ணா, சாரி அண்ணா.
பல்லாவரத்துல ஒரு 3 பேர் இறந்து போறாங்க.
கரெக்டு
அறிக்கை கொடுத்துருக்கு.
அது காரணம் வந்து கழிவு நீர் கலந்த குடிநீர் குடிச்சதாக சொல்லப்படுது. அதுக்கான முழுமையான ரிப்போர்ட் இன்னும் வரல. இப்போ எதிர்கட்சியும் சரியான ஒரு அழுத்தம் கொடுக்கல இந்த விவகாரத்துல. ஆனா மொத்தம் ஒரு 3 உயிர் போகுது.
அண்ணா.
அதுக்கான விளக்கம் இன்னும்
இப்ப அங்க இருக்கிற
அண்ணா
கிடைக்கல.
மக்கள்கிட்ட சர்வே நடத்தணும்,
நம்ம கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உடனடியாக அந்த இடத்துக்கு போய் மக்களை எல்லாம் சந்தித்து மக்கள்கிட்ட பேசி பத்திரிகை நண்பர்களை அழைத்து சென்று காட்டினாங்க.
எதிர்கட்சிகளும் மௌனம் காக்குறீங்க.
அது உங்களுக்கு தெரியுங்கண்ணா. ரெண்டாவது, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அன்னைக்கே நாங்கள் குடிநீரை கலெக்ட் பண்ணி அந்த சாம்பிளை டெஸ்டிங்க்கு அனுப்பியிருக்கோம். நாங்கள் டெஸ்டிங் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுதுங்கன்னா அது எந்த ரிப்போர்ட் வருதோ உங்களுக்கு கொடுக்குறோம். நாங்கள் கலெக்ட் பண்ண வீடியோ ஆதாரத்தோடு கொடுக்குறோம். இல்லாட்டி அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க கலந்துட்டாங்க. கலெக்ட் பண்ணி அவங்க முகத்துக்கு முன்னாடி அங்கேயே சீல் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கோம். நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய வாட்டர் சாம்பிளுடைய ரிசல்ட்டுக்காக நாங்கள் உண்மையால் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது நாங்கள் அன்னைக்கே எடுத்தோம், ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குங்கன்னா சாம்பிள் ரிப்போர்ட் கொடுக்கும்போது அந்த வீடியோவும் கொடுக்குறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை கம்பீரமாக எடுத்திருக்கோம். மூத்த தலைவர் முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவர்களே உடனடியாக ஸ்பாட்டுக்கு பத்திரிகை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு போய் அந்த அதிகாரி ஒருத்தர் பாட்டில் எடுத்து குடிச்சாரு, கேட்டால் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு, நான் நல்லா இருக்கேங்கிறாங்க. ஆனால் அது ஒரு ஆர்கியூமெண்ட்டே கிடையாதுங்கண்ணா. எங்களை பொறுத்தவரை ஆரம்ப கட்ட விசாரணையில் அது கழிவு நீர் கலந்த தண்ணி தான், அது ஆரம்ப கட்ட விசாரணை. நாங்கள் இதை ஆக்ரோஷமாக எடுப்பதற்கு ஒரு விஞ்ஞான ரீதியிலான அறிக்கை காத்திருக்கோம். வந்த பிறகு உங்கள்கிட்ட பேசுகிறோம். நன்றிங்கண்ணா.